அணுக்கனிம சுரங்க திட்டமா புதுசா செக்ஸியா பேர் வைக்கிறாங்க பாருங்க. அணுக்கனிம சுரங்க திட்டம். சுரங்கத்தெல்லாம் உங்க வீட்டுக்கு போகும், பார்லிமெண்ட்ல போய் தோண்டு, அல்லது எங்க ஸ்டேட் கேபிட்டல்ல போய் தோண்டுங்க, ஹைதராபாத்ல தோண்டுங்க, சென்னையில தோண்டுங்க, பெங்களூர்ல தோண்டு. நாங்க எந்த பிரச்சனையும் சொல்லல. தோண்ட முடியுமாங்க? முடியாது. ஏன்னா அங்க உங்களுக்கு இருக்கிறவங்க சக்தி வாய்ந்தவா இருக்கலாம். இங்கதான் ஒண்ணுக்கு உதவாத மீனவர்களும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் இருக்கிறான். இவன் ஊருக்கு வீட்டுக்குள்ள போய் எதை வேணாலும் தோண்டலாம். அதனால இந்த திட்டத்தை நாங்க கடுமையாக எதிர்க்கிறோம். இதுல வேற பிரச்சனைக்கு எதுவும் இடம் இல்ல. தயவு செய்து பின் வாங்கி போயிரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீ அணு கனிம சுரங்கமோ எந்த கனிம சுரங்கமோ டெல்லியில தோண்டு, பாம்பேல தோண்டு, கல்கத்தால தோண்டு, எங்களுக்கு கவலை இல்லை. எங்க கடற்கரையில எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது, வரப்பட மாட்டோம். இந்த விரிவாக்கம் தேவையில்லை. வேற எங்கேயாவது போயிடுங்க. ஆந்திரால நிறைய மணல் கிடைக்குது, அங்க போயிடுங்க பார்க்கலாம். கர்நாடகால மணல் கிடைக்குதுன்னு செய்து, கர்நாடகால கடற்கரை இருக்குதுன்னு செய்து அங்க போயிடுங்க. இந்த கடை kanyakumari யில தான் இருக்கணும். பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கு கீழே தங்க சுரங்கம் இருக்கு வைங்க, தோண்டிடுவீங்களா? அப்புறம் kanyakumari மாவட்டம் மட்டும் ஈவாயா நீங்க வந்த உடனே அங்க இங்க அது இருக்குன்னு சொல்லி தோண்டிட்டு போயிடலாமா? இது என்ன நியாயம்? இது என்ன மரியாதை? அந்த Manavalakurichi Indian rare earths limited அந்த ஆலையினுடைய பக்கத்துல உள்ள ஊர்கள்ல வீடு வீடா, ஊர் ஊரா வீடு வீடா நான் போய் பார்த்திருக்கிறேன். ஏராளமான நோய்கள், புற்றுநோய், மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் பிறக்கிறது, பெண்களுக்கு ஏராளமான நோய்கள், இப்படி அந்த நோய்களால அந்த பகுதியை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில அந்த ஆலையை வந்து விரிவாக்கம் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல, புதுசா ஒன்றும் கதை சொல்லல. நீங்க சின்ன விலை பெரிய விலை, பெரிய விலைன்னு ஒரு ஊர் தம்பி, மணவாளக்குறிச்சி ஆலைக்கு பக்கத்து ஊர் பெரிய விலை. அந்த பெரிய விலை ஊரை வந்து புற்றுநோயூர்னு கட்டுரையா எழுதுனாங்க குங்குமம் வார இதழ்ல. புற்றுநோயூர், நீங்க வாங்க, நீங்க வாங்க, நான் கூட்டி போறேன் உங்களை. சின்ன விலை பெரிய விலையில ஊர் ஊரா போய் பார்ப்போம், வீடு வீடா போய் பார்ப்போம், எத்தனை பேர் இருக்கிறாங்க. இது இந்த அச்சத்தை நீக்குவோம், தகவல்கள் கொடுப்போம், இந்த கதைக்கெல்லாம் ஒண்ணு வேலைக்காக. என்ன அச்சத்தை நீக்கிறது? இவங்க டெல்லியில போய் நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய கதிர்வீச்சை குறைக்க சொல்லுங்க. ஏன் kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சை நாங்க பார்த்துக்கோம்? என்ன கதிர்வீச்சை குறைக்கிறது? இருக்கிற தின்னுட்டு இருக்கக்கூடிய சோத்துல மண்ணவாரி போட்டுட்டு இல்ல நாங்க அதிகமா தாது பொருள் சேர்க்கிறோம்னு சொல்றதா? ஒரு இளவும் கிடையாது. வெள்ளக்காரனை பார்த்து காப்பி அடிக்க மட்டும் தெரியும். அவன் சயின்ஸ், அவன் டெக்னாலஜி, வேற எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. நாங்க அதைத்தான் திரும்ப திருப்பி முட்டிக்கிறோம். அணு மின் நிலையம், அனல் மின் நிலையம், இந்த மாதிரி அழிவு திட்டங்களை கொண்டு வந்து எங்களை கொள்ளாதீங்கடா, கொஞ்சம் மாற்றி சிந்திங்கடா, மாற்றி சிந்திச்சு வளர்ச்சிங்கிறத திரும்ப வேற ஒரு கோணத்துல இருந்து புரிஞ்சுக்கோண்டா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கின்றனா, ஆஹா பார் இந்தியாவினுடைய வளர்ச்சி எதிர்க்கிறான் பார், இவன் அமெரிக்க கைக்கூலி, இவன் தேச துரோகி, இந்த மாதிரி டயலாக் பேசுறதுதான் தெரியுமே தவிர இவங்களுக்கெல்லாம் சுத்தமா கிரியேட்டிவா திங்க் பண்ண தெரியாது.
Globe 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு பச்சை தமிழகம் கட்சியினுடைய தலைவர் திரு சுப உதயகுமாரன் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
kanyakumari யில கிள்ளியூர் அந்த பகுதிகளில் அணுக்கனிம சுரங்கம் வந்து விரிவாக்கத்திற்காக திட்டமிட்டிருக்கிறாங்க. அக்டோபர் 1ஆம் தேதி கருத்து கூட்டத்திற்கு அரசாங்கம் கருத்து கேட்பு கூட்டத்திற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஆனா மக்கள் அதற்கு முன்பாகவே எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வர்றாங்க.
என்ன பிரச்சனை அங்க நடக்க இருக்குதுங்க ஐயா?
அதாவது kanyakumari மாவட்டத்துல மணவாளக்குறிச்சிங்கக்கூடிய ஒரு ஊர்ல இந்திய அரிய வகை மணல் ஆலைன்னு ஒண்ணு இருக்கு, இந்தியன் ரேர் எர்த்ஸ் லிமிடெட். இது 70கள்ல இருந்தே நடந்துகிட்டு இருக்கு. அந்த பகுதியில உள்ள மணலை அள்ளி தோண்டி எடுத்து அதுல உள்ள ilmenite, monazite, garnet, siliconite, rutile இந்த மாதிரி உள்ள கனிமங்களை பிரிச்சு எடுக்கக்கூடிய ஆலை. அது வந்து அந்த ஆலை நடக்கிறதன் காரணமாக பக்கத்துல உள்ள சின்ன விளை, பெரிய விளை, மணவாளக்குறிச்சி, பரப்பற்று, கொட்டில்பாடு, மண்டைக்காடு புதூர் இப்படி ஏராளமான கிராமங்கள்ல உள்ள மக்கள் பல்வேறு நோய்களால துன்புற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து கேட்ட கதையெல்லாம் சொல்லலை, நான் நேர்ல போய் பார்த்த விஷயத்த சொல்றேன். அந்த Manavalakurichi Indian rare earths limited அந்த ஆலையினுடைய பக்கத்துல உள்ள ஊர்கள்ல வீடு வீடா, ஊர் ஊரா வீடு வீடா நான் போய் பார்த்திருக்கிறேன். ஏராளமான நோய்கள், புற்றுநோய், மன வளர்ச்சி இல்லாத குழந்தைகள் பிறக்கிறது, பெண்களுக்கு ஏராளமான நோய்கள், இப்படி அந்த நோய்களால அந்த பகுதியை அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த சூழ்நிலையில அந்த ஆலையை வந்து விரிவாக்கம் பண்றாங்க. கிள்ளியூர் தாலுக்குல இப்ப புதிதாக தோற்றுவிக்கப்பட்ட அந்த கிள்ளியூர் வட்டத்துல ஒரு 5 கிராமங்களை தேர்ந்தெடுத்து அந்த 1144 ஹெக்டேர் இடம், ஒரு ஹெக்டேர்னா கிட்டத்தட்ட 2.5 ஏக்கர் அப்படின்னு வரும்போது கிட்டத்தட்ட ஏறத்தாழ 3000 ஏக்கர் இட நிலத்துல இவங்க இந்த கனிமங்களை தோண்ட போறாங்க. அதுக்கு இப்ப செக்ஸியா ஒரு பேர் வச்சிருக்காங்க, அணு கனிம சுரங்கமா. அது சுரங்கமும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. புல்டோசரும் டிப்பர் லாரியும் கொண்டு விட்டு கடல் மண்ணை அள்ள போறாங்க. அதுதான் கடல் மணல் உள்பகுதியிலே சில இடங்கள்ல அள்ள போறாங்க. அந்த மணல் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இந்த வள்ளியாறு, கோதையாறு, குழித்துறையாறு இந்த மாதிரி ஆறுகள் கொண்டு வந்து கடல்ல டெபாசிட் பண்ணி கடல் அதை வந்து கரையில கொண்டு சேர்த்து அந்த கரையில பல ஆண்டு காலமாக படிந்திருக்கக்கூடிய இந்த கனிமங்களை அள்ளி தோண்டி எடுத்து அந்த இயற்கை கதிர்வீச்சை கிளறி விடுறாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல அந்த மணலை நாங்க அள்ளி எடுத்து இந்த கதிர்வீச்சு கனிமங்களை நீக்கிறதுனால நாங்க கதிர்வீச்சை இல்லாமல் ஆக்குறோம். அது பாட்டுக்கு இயற்கையில படிந்து கிடந்ததுன்னா எந்த பிரச்சனையும் வராது. இவங்க உள்ள கையை போட்டு இந்த மிஷின்களை போட்டு அள்ளி தோண்டி எடுக்கும் போதுதான் கதிர்வீச்சே வருது. அப்ப இந்த விரிவாக்க திட்டத்திற்கு ஒரு செக்ஸியா ஒரு பேர் கொடுத்து அதற்கு ஒரு கருத்து கேட்பு கூட நடத்திருக்கிறாங்க. இன்னைக்கு எங்க பகுதி மக்கள், மீனவர்கள், உட்பகுதி மக்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், இயக்கங்களை சார்ந்தவர்கள் எல்லாம் அந்த திட்டம் வேண்டாம், அது எங்களை வந்து இன்னும் கொடுமைக்குள்ளாக்கும், எங்கள் மாவட்டத்தை இன்னும் ஏற்கனவே kanyakumari வந்து கேன்சரை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹை இன்சிடென்ஸ் ஏரியா, ஹை உலகத்திலேயே புற்றுநோய் அதிகமாக தாக்குகிற பகுதிகளில் ஒண்ணு kanyakumari மாவட்டம். இப்ப இந்த விளக்கமும் கொண்டு வந்தாங்கன்னா நாங்க வந்து இன்னும் பல மடங்கு பாதிக்கப்படுவோம். அதனால மக்கள் எதிர்க்கிறாங்க.
பாராளுமன்ற உறுப்பினர் MP Vasanthkumar பேசும்போது மக்களுக்கு ஒரு விரிய விளக்கம் கொடுக்கணும், அதற்கு பிறகு நீங்க கொண்டு வரலாம், அவங்களுக்கு பதிலளிக்கணுங்கிற மாதிரி மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க.
அதுதானே சரியா இருக்கும். அதற்கு முன்பே இது வந்து ஆபத்தை உண்டாக்கும்னு சொல்றது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
ஏற்கனவே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம்ல, புதுசா ஒன்றும் கதை சொல்லல. நீங்க சின்ன விலை பெரிய விலை, பெரிய விலைன்னு ஒரு ஊர் தம்பி, மணவாளக்குறிச்சி ஆலைக்கு பக்கத்து ஊர் பெரிய விலை. அந்த பெரிய விலை ஊரை வந்து புற்றுநோயூர்னு கட்டுரையா எழுதுனாங்க குங்குமம் வார இதழ்ல, புற்றுநோயூர். நீங்க வாங்க, நீங்க வாங்க, நான் கூட்டி போறேன் உங்களை. சின்ன விலை பெரிய விலையில ஊர் ஊரா போய் பார்ப்போம், வீடு வீடா போய் பார்ப்போம், எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. இது இந்த அச்சத்தை நீக்குவோம், தகவல்கள் கொடுப்போம், இந்த கதைக்கெல்லாம் ஒண்ணு வேலைக்காகாது. என்ன அச்சத்தை நீக்கிறது? அதாவது இவங்க கொண்டு வரக்கூடிய திட்டம் அழிவு திட்டம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும், அவங்களுக்கும் தெரியும். ஆனா அவங்க ரெண்டு கதை சொல்றாங்க. ஒண்ணு, நாங்க வந்து கடல் மணல் அள்ளிக்கிட்டு அதுல இருக்கக்கூடிய கனிமங்களை மட்டும் பிரித்து எடுத்து விட்டு அந்த எஞ்சி வரக்கூடிய அந்த கழிவுகளை அங்கேயே போட்டுருவோம், அந்த எஞ்சி இருக்கக்கூடிய பகுதியை அங்கேயே போட்டுருவோம். அப்ப நாங்க வெளியே எடுக்கக்கூடியது ரொம்ப குறைவான ஒரு பகுதி தான், அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படிங்கிற ஒரு கதை, கட்டுக்கதை. அது ஒண்ணு. ரெண்டாவது கட்டுக்கதை, இந்த கதிர்வீச்சு ஏற்கனவே அதிகமா இருக்கிறத நாங்க குறைக்கிறாங்க. இவங்க டெல்லியில போய் நாடாளுமன்றத்துல இருக்கக்கூடிய கதிர்வீச்சை குறைக்க சொல்லுங்க. ஏன் kanyakumari மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கதிர்வீச்சை நாங்க பார்த்துக்கோம்? என்ன கதிர்வீச்சை குறைக்கிறது? இருக்கிற தின்னுட்டு இருக்கக்கூடிய சோத்துல மண்ணவாரி போட்டுட்டு இல்ல நாங்க அதிகமா தாது பொருள் சேர்க்கிறோம்னு சொல்றதா? அது மாதிரிதான் கதையா இருக்குது. இந்த அச்சத்தை நீக்குவது, விளக்கங்கள் சொல்வது, இங்க எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் அறிவாளி தான். kanyakumari மாவட்டத்துல எங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு, நாங்க அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதனால நாங்க சொல்றோம் இந்த விரிவாக்கம் தேவையில்லை. வேற எங்கேயாவது போயிடுங்க. ஆந்திரால நிறைய மணல் கிடைக்குதுல்ல, அங்க போயிடுங்க பார்க்கலாம். கர்நாடகால மணல் கிடைக்குதுன்னு செய்து, கர்நாடகால கடற்கரை இருக்குதுன்னு செய்து அங்க போயிடுங்க. இந்த கடை kanyakumari யில தான் இருக்கணும்.
இப்ப ஆய்வுகள் அடிப்படையில தான் இந்த ஏற்பாடுகளை மேற்கொள்றோம். அதுக்கு அதன் அடிப்படையில தான் இந்த அகழாய்வுங்கிறது மேற்கொள்ள இருக்கிறோம். முதல்ல கருத்து கேட்பு கூட்டத்துக்கு கருத்து சொல்லுங்க அப்படிங்கிறாங்க.
இவங்க ஐயா, கருத்து கேட்பு கூட்டம், எந்த கருத்து கேட்பு கூட்டம் உண்மையா நடந்திருக்கு? நான் பல கருத்து கேட்பு கூட்டங்கள் அட்டன் பண்ணியிருக்கிறேன். கூடங்குளம் விரிவாக்கத்துக்கு 3, 4, 5, 6, 4 உலைகளுக்கான கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. எப்படி நடந்தது? ஒரு மிலிட்டரி கேரிசன் டவுன் மாதிரி ஆயிரக்கணக்கான போலீஸ்காரங்களை உள்ள கொண்டு குவிச்சு எங்களை எல்லாம் லைன்ல இந்த ஆடு மாடுகளை உள்ள இந்த சுத்தி பாதுகாப்பு கம்பு கட்டுவாங்க. கம்பு கட்டி ஆடு மாடுகளை மாதிரி உள்ள கொண்டு போய் உட்கார வச்சு நாங்க கேள்வி கேட்கணுமா? எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் அவங்களுக்கு எல்லாம் பதிலும் தெரியுமே. எங்களுக்கு தான் எதுவுமே கேள்வி கேட்க மட்டும் தெரிஞ்ச முட்டாள்கள் மக்கள். நாங்க மக்கள் கேள்வி கேட்கணும், அவங்க எல்லாம் தெரிஞ்சவங்க பதில் சொல்லுவாங்க. அப்புறம் மாவட்ட ஆட்சித்தலைவர்னு ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சி வைக்கிறாங்க எல்லா இடமும். அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்றாரு? மக்கள் வந்தார்கள், கேள்வி கேட்டார்கள், அதிகாரிகள் தக்க விளக்கங்களுடன் பதில் சொன்னார்கள், மக்கள் கலைந்து சென்று விட்டார்கள், திட்டத்தை தொடரலாம். இப்படிதான் கலெக்டர். அப்ப இந்த கோவிந்தராஜன் ஒரு கலெக்டர் இருந்தாரு திருநெல்வேலியில, சின்ன பையன். அந்த பையன் இப்படிதான் ஒரு அறிக்கை எழுதி விட்டாரு. ஏன்னா இப்படித்தான் நடக்குது கருத்து கேட்பு கூட்டங்கள். இதுல கொஞ்சம் கையாட்களை வர கொண்டு வந்துருவாங்க. ஏன்னா காசு கீசு கொடுத்து கொண்டு வந்து உட்கார வச்சு அவன் லபோதிபான்னு குதிப்பான். ஐயோ இந்த திட்டம் வந்து நாட்டினுடைய வளர்ச்சிக்கு முக்கியமானது, இந்த எதிராக பேசுறவங்கலாம் தேச துரோகி, அமெரிக்க கைக்கூலி, வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுன்னு கதையை சொல்லி அவன் இவங்களுக்கு ஆதரவா பேசுவான். ஏன்னா காசு கொடுத்தாதான் குறைக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க இந்த நாட்டுல. அவன் அந்த மாதிரி ஒரு டிராமாவை நடத்தி கருத்து கேட்பு கூட்டம் முடிஞ்சு போச்சு. கருத்து கேட்பு கூட்டம்ல சுத்த ஹம்பக், அது நம்ப முடியாது. ஜனநாயகத்தன்மை உள்ளது கிடையாது, உண்மையானது கிடையாது. எனவே மக்கள் இந்த கருத்து கேட்பு கூட்டம்ல நம்பல. என்ன, மக்கள் இந்த மண்ணின் மைந்தர்கள், நாங்கள் சொல்றோம் இந்த திட்டம் எங்களுக்கு தேவையில்லைன்னா தேவையில்லை, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஒரு கிராம சபை ஒரு பஞ்சாயத்தில் தீர்மானம் போட்டாலே அது உச்ச நீதிமன்றத்தினுடைய அதிகாரம் அந்த ஊருக்கு இருக்கு, அந்த ஊருக்கு அந்த ஊருடைய அமைப்புக்கு இருக்குங்கிறது தான் நம்முடைய அரசியலமைப்பு சட்டம். இதுல விளக்கம் சொல்லுங்கிறது, தகவல் கொடுங்கிறது, அச்சத்தை நீக்குங்கிறதுக்குள்ள பேச்சுக்கு இடம் கிடையாது. நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டாம், அந்த திட்டம் எங்க பகுதிக்கு வேண்டாம், ஏற்கனவே புற்றுநோயால் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், புற்றுநோயால kanyakumari மாவட்டம் அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, இங்க ஒரு நல்ல புற்றுநோய் மருத்துவமனை கிடையாது, இங்க இருந்து எல்லாம் அடையாருக்கும் வேலூருக்கும் கேரளாவுக்கும் போயிட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஒரு புற்றுநோய் மருத்துவமனை கிடைச்சிருந்த kanyakumari யில ஒரு உலகத்தரம் வாய்ந்த ஒரு புற்றுநோய் மருத்துவமனையை நான் kanyakumari மாவட்டத்தினுடைய மைய பகுதியில் கட்ட சொல்லுங்க. கட்டிக்கிட்டு மணல் எல்லாம் கனிம அங்கதானே இருக்கும், எங்கேயும் ஓடி போகாது, அதை எடுத்துக்கலாம், இருக்கட்டும். முதல்ல மக்களுக்குள்ள வேலையை செய். அரசாங்கம் மக்களுக்கு அது எங்க வரி பணத்தை வாங்கி சாப்பிட்டு, எங்க வரி பணத்தை வாங்கி அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு, எங்களுக்கு அடிப்படை வசதிகள் கிடையாது, மருத்துவ உதவி கிடையாது, நல்ல ரோடு கிடையாது, kanyakumari மாவட்டத்துல ஒரு நல்ல பல்கலைக்கழகம் கிடையாது, மணல் எடுக்க வராங்க மணல்.
இப்ப அங்க கதிரியக்கம் அதிகமா இருக்கிறதுனால புற்றுநோய் வருது, மூளை வளர்ச்சி பிரச்சனைகள்லாம் வருது, இப்படி பல்வேறு பிரச்சனைகள் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் விஞ்ஞானிகள் சிலருமே இதுக்கு ஆதரவு கொடுத்திருக்காங்களே.
இந்த விஞ்ஞானிகள்லாம் அரச விஞ்ஞானிகள் தம்பி, இவங்கெல்லாம் ஹை லைஃப் வாழக்கூடியவங்க, எல்லாம் இன்டர்நேஷனல் கான்ஃபரன்ஸ் போவாங்க, ஏர்பிளைன்ல சுத்துவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க, நல்ல சம்பளம் வாங்குவாங்க. ரிட்டையர்மெண்ட் சம்பளமே 2 லட்ச ரூபா ஒருத்தருக்கு. ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு ஓய்வூதியமே ஒரு லட்சக்கணக்கில் வாங்குற கூட்டம் இது. அரசுக்கு அடியாள் வேலை செய்யற கூட்டம். இவங்க வந்து மக்களுக்காகவோ இயற்கைக்காகவோ சிந்திக்கிறவங்க கிடையாது, தன்னை பற்றி மட்டும் சிந்திக்கிறவங்க. இந்த விஞ்ஞானிகளை பற்றி நிறைய பேரை பார்த்துட்டோம். பல பல மிக மிக உயர்ந்த நிலையில் உள்ள விஞ்ஞானிகள்லாம் அணு உலைக்கு, கூடங்குளம் அணு நிலையத்துக்கு வந்து பிரமாதமா இருக்கு, சூப்பரா இருக்கு, இயங்கத்துக்கு சர்டிபிகேட்ல கொடுத்தாங்க. அந்த சர்டிபிகேட் கொடுத்த அணு நிலையம் இன்னைக்கு நொண்டிட்டு கிடக்குது. அது வருஷத்துல பாதி நாள் ஓடாம நிக்குது. இதுக்கு ஒரு பெரிய அறிஞர், ஒரு விஞ்ஞானி வந்து உலக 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 அற்புதம் இது, உலகத்தரமான அணு உலையை சர்டிபிகேட் கொடுத்துட்டு போனாரு. அவர் செத்து போயிட்டாரு, அவர் போயிட்டாரு, வாழ்றவன் செத்துக்கிட்டு இருக்கிறான். இந்த அறிவாளிகள், இந்த அறிவியலாளர்களை நம்புறது.
சுற்றுச்சூழலுக்கும் அங்க இருக்கக்கூடிய மீனவ மக்களுக்கும் என்ன விதமான பாதிப்பை இது உண்டாக்கும்னு நினைக்கிறீங்க?
முதல் விஷயம் கடல் அரிப்பு. ஏற்கனவே kanyakumari மாவட்டம் வந்து worst affected by sea erosion. எங்க கடலோர கிராமங்களை இணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சாலை இருந்தது. நீங்க இன்னைக்கு வந்து பாருங்க, அந்த சாலை பல இடங்கள்ல துண்டிக்கப்பட்டு போச்சு. பல்வேறு எங்க 48 மீனவ கிராமங்கள் இருக்கிறாங்க. அந்த மீனவ கிராமங்கள்ல உள்ள மக்கள்லாம் உட்கார்ந்து டிவி சீரியல் பார்த்துட்டு சினிமால நடிச்சுக்கிட்டு இருக்கல. அவன் ராத்திரி பகலுமா உயிரை பணைய வச்சு வேலை செய்யறான். அவன் செய்யற வேலை அவனுக்கு மட்டுமானது இல்லை, எங்களுக்கெல்லாம் சோறு திங்கிற வேலை. நாங்கெல்லாம் சோறு திங்கணும்னா சாப்பிடணும்னா மீன் வேணும். அந்த மீன் உணவை கொண்டு வர்றாங்க. அந்த மீன்பிடி தொழிலுங்கிறது எங்களுடைய உயிர் நாடி. அந்த மீன்பிடி தொழிலுக்கு அந்த அந்த படகுகளை நிறுத்துறதுக்கு அவங்களுக்கு கடற்கரை கிடையாது.
அந்த வலைகளை உலர வைப்பதற்கு இடம் கிடையாது, அந்த உபகரணங்களை வைக்கிறதுக்கு இடம் கிடையாது. எல்லா கிராமங்களையுமே கிட்டத்தட்ட இந்த கடற்கரைங்கிறது சுத்தம் பீச்சுங்கிற இந்த பீச்சுன்னு சொல்றோம் இல்லையா ஆங்கிலத்துல, அந்த பீச்சஸ் கிடையாது. எல்லாம் கடல் அரிப்புல போயிடுச்சு. பல ஆயிரக்கணக்கான வீடுகளை இழந்திருக்கிறோம். பல கிராமங்கள்ல மக்கள் தெருவுல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. கடல் அலை உயரும் போது கடல் தண்ணி ஊருக்குள்ள வந்துருது. அழிக்கால், பிள்ளைத்தோப்பு போன்ற கிராமங்களுக்குள்ள எல்லாம் தண்ணி உள்ள வந்துருது. வீட்டை போட்டு ஓடுறாங்க உயிருக்கு அஞ்சு. அந்த மாதிரி ஒரு நிலைமையில இருந்திருக்கிறோம். இப்ப நீ வந்து 3000 ஏக்கர்ல நீ மணல் அள்ள போறேன்னா கடல் அரிப்பு இன்னும் மோசமாகும். இந்த கடல் அரிப்பை தடுப்பதற்காக தூண்டில் வளைவு, இந்த பாதுகாப்பு சுவர்கள்னு பல இடங்கள்ல கட்டுமானங்கள் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அத்தனை கட்டுமானங்களும் இல்லாமல் ஆயிப்போம். நீங்க தோண்டும் போது அதாவது என்னன்னா தம்பி, ஒரு பக்கத்துல இவங்க தோன்றன்னு வைங்களேன், என்ன ஒரு சின்ன கிராமம் 5 கிராமத்துல தானே தோன்றோம், இதுக்கு போய் இவ்வளவு பெருசா சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு இடத்துல தோண்டும் போது கடல் வந்து நம்மள மாதிரி இல்லை. இந்த அறிவாளிகள் சொன்னீங்களே, இந்த அறிவியலாளர்கள், இவங்கள மாதிரி இல்லை கடல். கடல் ரொம்ப இன்டெலிஜென்ட். அது ஒரு பக்கத்துல தோண்டிங்கன்னா இன்னொரு பக்கத்துல புட்டுக்கும், இன்னொரு பக்கத்துல வந்து பிரச்சனை பண்ணும், இன்னொரு இடத்துல உள்ள நீர் புகும், இந்த கடல் அரிப்பு ஏற்படும். ஸோ கடல் அரிப்பு ஒரு பெரிய பிரச்சனை. மக்கள் வாழ்வாதாரங்கள் இழந்துட்டு இருக்கிறாங்க. இவங்க தோன்ற சொல்றாங்க எத்தனையோ மீட்டர் தோண்ட போறாங்களாம், ஆனா நிலத்தடி தண்ணியை பாதிக்காம. ஏன்னா இவங்க சொல்லிட்டாங்கல்ல, இவங்க எவனா ஒரு கம்பெனி கிட்ட சொல்லி எழுதி வாங்கிடுவாங்க அறிக்கைகள் எல்லாம். அவன் அன்குவாலிஃபைடு, அண்டர் குவாலிஃபைடு கம்பெனியா இருக்கும். அவன் கூலிக்கு மாரடிக்கிற கூட்டம். இவன் சொல்ற மாதிரி அவன் எழுதி கொடுத்துருவான். கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி அங்க இங்க பல ரிப்போர்ட்டுகளை பார்த்து கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்சு தச்சு அவன் கையில கொடுத்துருவான். அவனுக்கு இதுல எக்ஸ்பர்டீஸே இருக்கும், கடலே பார்த்துருக்க மாட்டான். இவங்க கடலுக்குள்ள இத்தனை ஆடி ஆழம் தோண்டும் போது கடல் தண்ணி உள்ள போயிடும், கிராமத்துக்குள்ள போயிடும். மீனவர்கள் பிரச்சனை மட்டும் இல்லை, இது உட்பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளும் பாதிக்கப்படுவாங்க. எங்களுடைய மண், kanyakumari மாவட்ட மண் வந்து வளமான பூமி. தென்னை பயிர் இருக்கு, வாழை பயிர் இருக்கு, நெல் பயிர் போட்டிருக்கிறோம் எல்லா இடமும். ஸோ கடல் தண்ணி உள்ளுக்குள்ள வந்து ஒரு நிலத்தடி தண்ணி உப்பாகி போச்சுன்னா விவசாயிகள் பாதிக்கப்படுவாங்க. அது சுற்றுச்சூழல் கெடுது, காற்று மாசுபடுது, கடல் தண்ணி மாசுபடுது. இந்த இந்த ஆலைகள்ல உள்ள கழிவுகள் எங்க கொண்டு கொட்டுவாங்க? ஏன்னா பாக்ஸ் அட்டைப்பட்டியில வச்சு கட்டி அமெரிக்காவுக்கு அனுப்ப போறாங்க, எல்லாம் கடலுக்குள்ள தானே கொட்டுவான். இந்த மணலை திருப்பி கொண்டு போடுறாங்க. கதை சொல்றாங்க பாருங்க, இங்க இருக்கிறவங்க முட்டாப்பை மாதிரியும் இவங்களுக்கு மட்டும்தான் அறிவும் அறிவியலும் தெரியுங்கிற மாதிரியும், அதுல உள்ள கனிமங்களை மட்டும் எடுத்து கதிர்வீச்சு குறைக்கிறாங்களாம். அந்த மண்ணை எடுத்து கொஞ்சம் போல மண்ணை எடுத்து பாக்கியெல்லாம் போட்டு மூடிடுறாங்களாம். இப்படிப்பட்ட மக்கள் விரோத சிந்தனைகள், செயல் திட்டங்களாகத்தான் மக்கள் சந்தேகப்படுறாங்க. எங்களுடைய சந்தேகங்கள் நியாயமானவை, உண்மையானவை. அதனால்தான் மக்கள் எதிர்க்கிறாங்க. சுற்றுச்சூழலை மிக மோசமாக பாதிக்கும், எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
நேற்றைக்கு அந்த பகுதி மக்களுடைய பேட்டிகள் நான் பார்க்க முடியுது. அவங்க வந்து இந்த அரசாங்கம் கையகப்படுத்த போற இந்த பல இடங்கள் வந்து பட்டா இடங்கள், இது எங்களுக்கு சொந்தமான இடங்கள், நாங்க கிட்டத்தட்ட எல்லாருமே இதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் எல்லாம் முன் வச்சிருந்தாங்க. ஏற்கனவே கூடங்குளத்துல
அதுதான் என்ன கதை சொல்றாங்கன்னா, 11 மாசத்துக்கு லீஸ் எடுக்கிறாங்களாம். நீங்க வந்து அங்க இருந்து குடிப்பெயர்ச்சி நடக்காதாமா, யாரையும் இந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்த மாட்டாங்களாம், கட்டிடங்களை இடிக்க மாட்டாங்களாம். ஒரு 11 மாசம் மட்டும் லீஸ் எடுத்து அதுல இருக்கக்கூடிய மணலை மட்டும் எடுத்து இந்த அரிய வகை மணலை பிரிச்சு எடுத்துட்டு பாக்கி உள்ள மண்ணை போட்டு நிரப்பி உங்கள்கிட்ட திரும்ப கொடுத்துருவாங்களாம். அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லையா? இது என்ன கதை? அது எப்படி நீங்க எடுக்க முடியும்? பட்டா பூமி தனியார் சொத்து, அது இதை எடுத்து லீஸுக்கு மட்டும் எங்களுக்கு ஒரு வருஷம் 11 மாசம் சொல்றாங்க. 11 மாசம் நீங்க கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அதுல இருந்து பண்ணக்கூடிய டேமேஜஸ் இருக்குல்ல, அதனோட இழப்புகள் இருக்குல்ல, நீங்க அவ்வளவு ஆழம் தோண்டும் போது அந்த மண் அப்புறம் வீடு கட்ட முடியுமா? அந்த மண்ணில் நீங்க வீடு கட்ட முடியுமா? அது ஒரு உதிரி பகுதி ஆகி போகாதா? அது ஒரு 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 புதைகுழி மாதிரி ஆகி போகாதா? அந்த மண் வேற எதுக்கும் பயன்படாது. இனி கதிர்வீச்சு கலரி விடுறீங்க, படிந்து உள்ளுக்குள்ள கிடக்கக்கூடிய அந்த படிந்து கிடக்கக்கூடிய கனிமங்களை அள்ளி தோண்டி எடுக்கும் போது சுற்று வட்டாரம் முழுக்க கதிர்வீச்சு பரவும். அந்த நிலம் பயன்பாட்டுக்கு உகந்ததாக இல்லாமல் ஆகி போகும். அந்த சுற்றுப்புற, அந்த சுற்றுச்சூழல், அந்த பகுதியிலோட சுற்றுப்புறம் முழுக்க பாதிக்கப்படும். மக்கள் அங்க தொடர்ந்து வாழ முடியாது. நிலத்தடி நீர் கெட்டு போகும், காற்று மாசுபட்டு போகும். நீ 11 மாசத்துக்கு பிறகு நீ தந்துட்டு போயிருவ நீ. அப்புறம் நாங்க என்ன பண்ணணும் அந்த பூமியை வச்சுட்டு? எவ்வளவு அன்சைன்டிபிக்கா பேசுறாங்க பாருங்க.
இல்ல, அந்த பகுதிகளில் சர்ச் இருக்குது, கல்லறை தோட்டம் இருக்குது, இது மாதிரியான இடங்கள்லயுமே அந்த அகழாய்வு நடத்த திட்டமிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அதெல்லாம் உண்மை?
ஆமா ஐயா, நேஷனல் பார்லிமெண்ட் இருக்குல்ல டெல்லியில, அங்க ஒரு கனிமம் இருக்கு, அதுக்குள்ள தோண்ட ஏதாவது இருக்கும், ஏதாவது இருக்கும். இது ஒரு மிக பண்பட்ட ஒரு பழமையான பூமி, அதனால பார்லிமெண்ட்டுக்குள்ள நிச்சயமா தோண்ட தங்க சுரங்கமே இருக்கலாம். அங்க தோண்டுவீங்களா? பிரைம் மினிஸ்டர் வீட்டுக்கு கீழே தங்க சுரங்கம் இருக்குன்னு வைங்க, தோண்டிடுவீங்களா? அப்புறம் kanyakumari மாவட்டம் மட்டும் ஈவாயா, நீங்க வந்த உடனே அங்க இங்க அது இருக்குன்னு சொல்லி தோண்டிட்டு போயிடலாமா? இது என்ன நியாயம்? இது என்ன மரியாதை? நாட்டுல ஏராளமான இடங்கள்ல ஏராளமான கனிமங்கள் இருக்கு. அதனால கிடைக்கிற இடத்துல பாக்குற இடத்துல தோண்ட முடியாது. நீங்க சொன்ன மாதிரி கோவில்கள் இருக்கு, கல்லறை தோட்டங்கள் இருக்கு, மக்களுடைய வாழ்விடம். வாழ்விடம்ங்கிறது என்னது? வாழ்விடம், அவனுடைய வரலாறு, அவனுடைய கலாச்சாரம், அவனுடைய தொன்மம், அவனுடைய அடையாளம் எல்லாமே இருக்குதுல. அந்த கிராமத்துக்குள்ள போய் நீங்க பாட்டுக்கு உங்களுக்கு மணல் கிடைக்குதுன்னு சொல்லி தோண்டிட்டு போயிட்டீங்கன்னா எங்க போறது? அதனால மக்கள் எதிர்க்கிறாங்க. இந்த வளர்ச்சிங்கிற சித்தாந்தமே இவங்களுக்கு தப்பா புரியுது. எல்லாம் இந்த மேற்கத்திய நாடுகளை பார்த்து அவங்கள மாதிரி காப்பி அடிக்கிறாங்க. பாவம், இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரிஜினாலிட்டியும் கிடையாது, கிரியேட்டிவிட்டியும் கிடையாது, ஒரு இளவும் கிடையாது. வெள்ளைக்காரனை பார்த்து காப்பி அடிக்க மட்டும் தெரியும். அவன் சயின்ஸ், அவன் டெக்னாலஜி, வேற எதுவுமே இவங்களுக்கு தெரியாது. நாங்க அதைத்தான் திரும்ப திருப்பி முட்டிக்கிறோம். அணு மின் நிலையம், அனல் மின் நிலையம், இந்த மாதிரி அழிவு திட்டங்களை கொண்டு வந்து எங்களை கொள்ளாதீங்கடா, கொஞ்சம் மாற்றி சிந்திங்கடா, மாற்றி சிந்திச்சு வளர்ச்சிங்கிறத திரும்ப வேற ஒரு கோணத்துல இருந்து புரிஞ்சுக்கோண்டா அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் சுபிட்சமான வாழ்க்கை கிடைக்கின்றனா, ஆஹா பார் இந்தியாவினுடைய வளர்ச்சி எதிர்க்கிறான் பார், இவன் அமெரிக்க கைக்கூலி, இவன் தேச துரோகி, இந்த மாதிரி டயலாக் பேசுறதுதான் தெரியுமே தவிர இவங்களுக்கெல்லாம் சுத்தமா ஒரிஜினலா கிரியேட்டிவா திங்க் பண்ண தெரியாது. அதுதான் பிரச்சனை.
இப்ப ஏற்கனவே கூடங்குளத்துக்கு ஒரு கடுமையான மக்கள் எதிர்ப்பு இருந்தது. இப்ப அங்க 2, 4ஆம் கட்டம் முதற்கொண்டு நடந்துட்டு இருக்குது. இப்ப இங்கேயும் மக்கள் எதிர்க்கிறாங்க. அடுத்தடுத்த கட்டமா இது எப்படி நகரும் நினைக்கிறீங்க?
கூடங்குளம் பகுதியில் உள்ள மக்கள், நான் சொல்ற தம்பி எழுதி வச்சுக்கிட்டு நீங்க போய் விசாரிக்கலாம். நீங்க ஒரு ஊடகத்து நபராக இருக்கிறதுனால நீங்க இண்டிபெண்டா நீங்க வெரிஃபை பண்ண முடியும். இன்னைக்கும் 99.9 விழுக்காடு மக்கள் அது திட்டத்துக்கு எதிராக தான் இருக்கிறாங்க. அது 0.1% வந்து எனக்கு வாங்கி திங்கிற கைக்கூலியா இருப்பான், அவன் இவன் கூட நிற்பான். மற்றபடி பெரும்பான்மையான மக்கள் இன்னைக்கு அதை எதிர்க்கத்தான் செய்யறாங்க. எல்லா திட்டங்களையுமே மக்கள் எதிர்க்கிறாங்க. பரந்தூர் விமான நிலைய திட்டம் அந்த மக்கள் ஆதரிக்க வச்சாங்க. நான் போயிருக்கிறேன் ஊருக்கு, எவ்வளவு வளமான அழகான பூமி. அந்த மக்கள் சொல்றாங்க, நான் விவசாயம் பண்ணி நாங்க வாழ்வாங்கு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இடம் இது, அற்புதமான இடம், நல்ல விளைநிலம், வளமான பூமி, ஏராளமான நீர்நிலைகள் இருக்குது, விட்டு தொலைங்கடான்னு கேட்கறாங்க. மக்களை மதிச்சாங்க. இவங்க பாட்டுக்கு சட்டம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன்னா ஜியோ வருது, திட்டம் வருது, அறிவிப்பு வருது, அந்த மக்களை வந்து நாயின்னு கூட மதிக்கிறது இல்லை. அதே மாதிரி இந்த சிப்காட் திட்டம், திருவண்ணாமலையில மேல்மா சிப்காட் திட்டம், நான் அந்த பகுதிக்கு போயிருக்கிறேன், எல்லா கிராமங்களுக்கும் போயிருக்கிறேன். அந்த விவசாயிகளை பார்த்து பேசியிருக்கிறேன். அந்த விவசாயிகளை குடும்பம் குடும்பமா வந்து கதறாங்க, எங்க இடம் இது, எங்க இடம், நாங்க வேற எவனுக்கு பிரச்சனைக்கும் போகல, நாங்க எங்க மண்ணுல, எங்க பூர்வீக மண்ணுல நாங்க விவசாயம் பண்ணி நாங்க வைத்த கழுவிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்து தொலைக்கிறோம். இங்க வந்து இந்த மாதிரி அழிவு திட்டங்களை கொண்டு வராத, நீ உனக்கு மேல்மா சிப்காட்ல வந்து உனக்கு தொழிற்சாலை கட்டணுமா, நீ மெடிக்கல் காலேஜ் நடத்துற, நீ இன்ஜினியரிங் காலேஜ் நடத்துற, அங்க கொண்டு கட்டு. ஏன் எங்க வயித்துல வந்து மண்ணவாரி போடுறாங்க மக்கள் கேட்கறாங்க, மதிக்கிறானுங்களா? இல்ல. அனல் மின் நிலையம் கட்டுறானுங்க, அணு மின் நிலையம் கட்டுறானுங்க, இல்ல எல்லா திட்டங்களையும் திட்ட பாதிப்புக்குள்ளாகக்கூடிய மக்கள் சொல்றாங்க, எங்களுடைய பூர்வீக மண், எங்களுடைய அடையாளம், எங்களுடைய வரலாறு, எங்களுடைய தொன்மை, இதை விட்டு தொலைங்க. நாங்க எங்க பகுதியில் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இப்ப வந்து என்ன, நீ கேட்கிற டாக்ஸை கட்டி தொலைக்கிறோம், நீ செய்யற அத்தனை அயோக்கியத்தனங்களுக்கும் நாங்க கண்டு காணாமல் இருக்கிறோம். நீ எங்க பணத்தை வாரி நீங்கள் கொளித்து செழித்து கொளித்து அற்புதமா வாழ்றீங்க. நாங்க ஏதாவது பண்றோமா, புரட்சி நடத்துறோமா, வன்முறையில் இறங்குறோமா, அடிதடிக்கு வரோமா? நாங்க கடலுக்கு போறோம், கஷ்டப்படுறோம், மீன் பிடிக்கிறோம், விற்கிறோம், நாங்களும் சாப்பிடுறோம், மக்களுக்கு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் வந்து அன்வான்ட் எலிமெண்ட் கிடையாது மீனவர்கள். விவசாயிகள் அதே மாதிரி, அவனுக்கு ராத்திரி காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் கஷ்டப்படுறான், மழை பெய்தா கவலைப்படுறான், வெயில் அடிச்சா கவலைப்படுறான். மண்ணுக்காக வாழ, மண்ணோட மண்ணா இருந்து வாழ்ந்து நமக்கெல்லாம் சாப்பாடு தரோம். என்ன இவன் தயாரிக்கிற கம்ப்யூட்டரையும் அனல் மின் நிலைய கழிவுகளையும் அணுமின் நிலைய கழிவுகளையுமே சாப்பிட போறோம். மண்ணுல விளையிறது தானே சாப்பிடணும், கடல்ல கிடைக்கிறது தானே சாப்பிடணும். ஏன் இந்த அடிப்படை அறிவு இல்லை நம்ம முட்டா பசங்களுக்கு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன் மக்களுடைய உணர்வுகளை மதிக்க மாட்டேங்கிற நீ? வேண்டாம்னு சொல்றாங்கல்ல, அது எப்படி மக்களுடைய உணர்வுகளை மதிக்காம நீ அரசாங்கம் நடத்துறது? நீ எவ்வளவு பெரிய ஆளா இருக்கு, நீ எவ்வளவு பெரிய பிரதமராரு, முதல்வராரு, யாரா வேணா இருக்கு, மக்கள் வேண்டாங்கிறாங்கல்ல. என் ஊருக்குள்ள வேண்டாம்ப்பா, புரிஞ்சு போச்சு, விட்டு போய. இல்ல இங்கதான் கிடைக்குதுன்னா வேற எங்கேயா கிடைக்குதான்னு பாரு, அளவுக்கு சாவு வேண்டாம், இந்த திட்டம் எங்களுக்கு வேண்டாம், தேவையில்லை, நாடு வளர்ச்சி அடையாத போட்டு இருக்கட்டும், அந்த அளவுக்கு வளர்ச்சி போகும். நீ வளர்றதுக்கு தான், நீ மட்டும் நாடு இல்லையே, நீ வளர்றதுக்கு நாடு. அப்ப நாங்க எந்த நாட்டுல, எந்த நாட்டுக்காரன்? நாங்களாம் பாகிஸ்தான்காரன் அல்ல பங்களாதேஷ்காரன்? நாங்க அந்த மண்ணினுடைய பூர்வீக மக்கள்.
இந்த பிரச்சனை அடுத்தடுத்த கட்டமா எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்து தங்களுடைய
போறதுன்னா வேற ஒண்ணு பாக்குறதுக்குலாம் ஒண்ணு இல்ல. மக்களுடைய உணர்வுகளை மதிக்காமல் இந்த ஒன்றிய மாநில அரசுகள் இப்படியே தொடர முடியாது.
என்ன, மக்களுடைய உணர்வுகளை மதிப்பளித்து ஆக வேண்டும். இது ஜனநாயக நாடு. நாங்க அநியாயத்துக்கு போகல, நாங்க வன்முறையில இறங்கல, எங்கேயும் போய் எதையும் கொளுத்தல, எதையும் அடிச்சு உடைக்கல, எதுவும் பண்ணல. எங்க பகுதியில இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வராதீங்களா, அது எங்களுக்கு உகந்ததில்லை, எங்க பிள்ளைகளுக்கு, எங்க பேர பிள்ளைகளுக்கு நல்லதில்லை, எங்க வருங்காலத்துக்கு நல்லதில்லை, எங்களை விட்டு தொலைங்கன்னு கேட்கிறோம். அது பரந்தூரா இருக்கட்டும், மேல்மாவா இருக்கட்டும், கூடங்குளமா இருக்கட்டும், உடன்குடியா இருக்கட்டும், நியூட்ரினோ திட்டமா இருக்கட்டும், இப்ப காது அணுக்கனிம சுரங்க திட்டமா புதுசா செக்ஸியா பேர் வைக்கிறாங்க பாருங்க, அணுக்கனிம சுரங்க திட்டம். சுரங்கத்தெல்லாம் உங்க வீட்டுக்கு போகும், பார்லிமெண்ட்ல போய் தோண்டு, அல்லது எங்க ஸ்டேட் கேபிட்டல்ல போய் தோண்டுங்க, ஹைதராபாத்ல தோண்டுங்க, சென்னையில தோண்டுங்க, பெங்களூர்ல தோண்டு. நாங்க எந்த பிரச்சனையும் சொல்லல. தோண்ட முடியுமாங்க? முடியாது. ஏன்னா அங்க உங்களுக்கு இருக்கிறவங்க சக்தி வாய்ந்தவா இருக்கலாம். இங்கதான் ஒண்ணுக்கு உதவாத மீனவர்களும் விவசாயிகளும் தொழிலாளர்களும் இருக்கிறான். இவன் ஊருக்கு வீட்டுக்குள்ள போய் எதை வேணாலும் தோண்டலாம். ஏன் நீங்க எல்லாம் தான் ஆயிரக்கணக்கில் ஏக்கர் இடம் வச்சிருக்கீங்களே, இந்த சோக்கால் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், அரசியல் தலைவர்கள்லாம். உன் இடத்துல தோண்டு, உன் இடத்துல நிச்சயமா நிறைய இருக்கும், ஏதாவது இருக்கும். இல்ல தமிழ்நாடு முழுக்க சொத்து வாங்கி வச்சிருக்கிறீங்க, இந்தியா முழுக்க சொத்து வாங்கி வச்சிருக்கீங்க, பத்தாவது வெளிநாட்டிலையும் சொத்து வாங்கி போட்டிருக்கிறீங்க. அங்கெல்லாம் போய் தோண்டுங்க, அங்க கிடைக்கிறது எடுத்துட்டு வா, கடைசி எங்க நாங்க நம்ம தோண்டிக்கலாம். அது வரைக்கும் நாடு உருப்படாம போனா போட்டும், இருக்கட்டும். நாடு முன்னேறாது இருக்கட்டும், எங்க நாடு எங்களுக்கு முன்னேற்று போதும். நாங்க கடல்ல போய் வேலை செய்யறோம், சாப்பாடு கொண்டு வரோம், நாங்க சாப்பிடுறோம், மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். இதுதான் எங்களுடைய நாடு, இதுதான் எங்களுடைய வளர்ச்சி, இது எங்களுக்கு போதும். நீ கோடி கோடியா கொள்ளையடிக்கிறதுக்கு சுவிஸ் பேங்க்ல கொண்டு வைக்கிறது பாருங்க. மோடி அரசாங்கம் வந்தப்பறம் சுவிஸ் பேங்க்ல முதலீடு அதிகமாயிட்டு இருக்கும். அதை கண்டுபிடிக்க வேண்டியதானே. எவ்வளவு பேர் வச்சிருக்காங்க. சாதாரண ஒரு அரசியல் தலைவராக இருக்கான் தம்பி, அவன் இந்தோனேஷியால இடம் வாங்கி போடுறான், பிலிப்பீன்ஸ்ல இடம் வாங்கி போடுறான். இங்க உள்ள ஒரு தாதுமணல் கம்பெனி உலகம் முழுக்க இடம் வாங்கி போட்டிருக்கான். அதெல்லாம் போய் தோண்டி கண்டுபிடிங்க, அங்கெல்லாம் மண்ணு எடு. அதெல்லாம் விட்டுட்டு சாதாரண அன்றாடம் காட்சிகள் அல்லல் பட்டு ஏற்கனவே வாழ்க்கை வந்து கஷ்டமா இருக்கு. எல்லாருக்கும் பிரச்சனைகள், நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறோம், அடிப்படை வசதிகள் கிடையாது, ஒரு பாதுகாப்பான சாலை கிடையாது. வீட்டுல இருந்து இறங்கி வெளியே போறவங்க ராத்திரி வீடு வந்து சேருவாங்கன்னு தெரியாது. அந்த அளவு ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் சிக்கல்களும் மிகுந்த ஒரு வாழ்க்கையை இந்த மக்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது, இதுல இருந்து வரக்கூடிய வரி பணத்தை கூட நீங்க எல்லாரும் சேர்ந்து சுரண்டி தின்னு கொளுத்துக்கிட்டு இருக்கும்போது, இந்த மக்களுக்கு அடிப்படை வசதிகளை கூட ஏற்பாடு செய்து கொடுக்க முடியாத அந்த கையால் ஒன்றிய மாநில அரசுகள் அந்த ஊருக்குள்ள வந்து இருக்கிறதை தோண்டுவோம், இருக்கிறதை புடிங்கிட்டு போகும்போது எப்படி ஒத்துக்க முடியும்? அதனால இந்த திட்டத்தை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம். இதுல வேற பிரச்சனைக்கு எதுவும் இடம் இல்லை. தயவு செய்து பின் வாங்கி போயிரு, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நீ அணுக்கனிம சுரங்கமோ எந்த கனிம சுரங்கமோ டெல்லியில தோண்டு, பாம்பேல தோண்டு, கல்கத்தால தோண்டு, எங்களுக்கு கவலை இல்லை. எங்க கடற்கரையில எங்க ஊருக்குள்ள வரக்கூடாது, வரப்பட மாட்டோம். முடிஞ்சு போச்சு.
மக்கள் கருத்துக்கு அரசு நிச்சயமான பதிலளிப்பாங்கன்னு நம்புவோம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.